இங்கே பாருங்கள், ஆப்பிள் விதை நட்டு வச்சோம் இல்லையா, அது பாருங்களேன், செடி நல்லா தான் வந்துருக்குது. ஆனால் அப்புறம் எப்படின்னு தெரியல, வச்சுருக்கேன். இது வந்து எம்சாண்டில் வச்சுருக்கேன் நான் எடுத்து. இங்கே பாருங்கள், இன்னொரு விதை வந்து முளைச்சிருக்கு. அதையும் இப்போ வைக்கலாம். அந்த தொட்டியில் எப்படி வருதுன்னு நான் காட்டுறேன். இது எம்சாண்ட் ஏன் வைக்கிறேன்னா, நிறைய வந்து ஈரம் இருந்தால் இது வந்து அழுகி போகுது. எம்சாண்ட் வந்து ஈரம் இருக்கும் இல்லையா, ஒரு நாலு நாள் ஏன்னா ஈரம் அப்படியே இருக்குது. அதுக்காக ஏய் இறங்கு, ஆட்டாத ஆட்டாத. இங்கே பாருங்கள், இந்த செடி வருதுதானே அப்புறமா பார்த்துக்கலாம் நம்ம. இதை போடுறேன். இந்த ஆப்பிள் செடி
செடி வளர்ந்த உடனே நம்ம பார்க்க.
இது வச்சுருக்கேன். இந்த செடி பார்க்கலாம். இது வந்து ஈரம் அதிகமாக இருந்தால் அழுகிடுது. இது இந்த செடியே அழுகி போகுது. நிறைய இருந்தது, மொத்தம் அழுகி போச்சு. இந்த ஒரு செடியாச்சும் வருதான்னு பார்க்கலாம். கொஞ்சம் பெருசாக வந்தால் நான் பதிவு போடுறேன் பாருங்கள்.